வணக்கம் நண்பா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கே வந்திருக்கோம்னா ராமேஸ்வரம் புதிய ரயில்வே ஸ்டேஷனோட அப்டேட்டு, அதுக்கப்புறம் பழைய ரயில்வே ஸ்டேஷனும் என்ன கண்டிஷனில் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு, இப்போதைக்கு ட்ரெயின் வர்றதுக்கு வேலைகள்லாம் முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிற மாதிரி எல்லாத்தையுமே பார்க்க போகிறோம். ஒரு 2-3 வாரமாக நம்ம ராமேஸ்வரம் ரயில்வே ஸ்டேஷனோட அப்டேட் கொடுக்கல. நம்மளோட பாம்பன் பாலத்தோட அப்டேட்டில் ரொம்ப பேர் கேட்டீங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். அதனால நம்ம புது கன்ஸ்ட்ரக்ஷனை வந்து எப்போதும் பண்ணுற ஆங்கிளை விட இன்னொரு சைடும் போய் என்னென்ன வேலைகள் முடிஞ்சிருக்குன்னு பார்த்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பழைய ஸ்டேஷனும் என்ன கண்டிஷனில் இருக்குன்னு உள்ளே போய் எத்தனை ட்ராக் எல்லாமே பார்த்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ இதில் தெரியுதுங்களா ராமேஸ்வரம் ரயில் நிலையம் செல்லும் வழினும். ஸோ இன்னொரு ரோடு வந்து புதுசாக வந்து ப்ராப்பராக போட்டிருக்காங்க. இப்போ புதுசாக ஒரு ரோடு போட்டிருக்காங்க. அந்த ரோட்டு வழியாகவும் போய் உள்ள அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் எவ்வளோலாம் நடந்திருக்கு, எந்த மாதிரிலாம் கட்டடங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறத பார்க்க போகிறோம். அதுதான் இந்த ரோடு. எப்போதும் நம்ம நார்மலாக எப்போதும் வர்ற ரோடு வந்து இந்த ரோடு தான். முன்னாடி இந்த ரோடு வழியாக தான் வண்டிகள்லாம் எல்லாம் வந்து ராமேஸ்வரம் ஸ்டேஷனை வந்து கனெக்ட் பண்ணோம். நம்ம லாஸ்ட் வீடியோவில் கூட உங்களுக்கு சொல்லியிருந்தோம். ஸோ இது வழியாக டேரெக்டாக வந்து அந்த என்ட்ரன்ஸ்க்குள்ளே போயிடும். ஓகேங்களா? ஸோ இது ஃபுல்லாக கன்ஸ்ட்ரக்ஷன் முடிஞ்சிருச்சுன்னா ப்ராப்பராக உங்களுக்கு ஒரு வியூ தெரியும். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, ஸோ இந்த பக்கம் நான் காட்டினேன்ல இப்போ முன்னாடி வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறத அப்படியே வந்து நம்ம இந்த ரோட்டு வழியாக போய் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இதுவரையே நம்ம வீடியோ கொடுத்தது எதுவுமே இந்த ரோட்டுக்குள்ளே போய் நம்ம வந்து இதுவரையே ஒரு டைம் கூட வீடியோ கொடுக்கல, அந்த சைடு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறது. ஸோ இப்போ வந்து இந்த சாலை வழியாக போய் உள்ள எந்த மாதிரிலாம் வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு, எவ்வளோ பில்டிங் ரெடியாக இருக்குது அப்படின்னு சொல்கிற எல்லாத்தையுமே நம்ம வந்து ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக லாஸ்ட் வரையே பாருங்கள். என்ன ரீசன்னா உங்களுக்கு பழைய ரயில்வே ஸ்டேஷனோட அப்டேட்டுமே இந்த வீடியோலேயே வந்துடும். நம்ம ஸ்டேஷனுக்குள்ளேயே போய் எவ்வளோ ட்ராக் ரெடியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறதுமே பார்த்துருக்கோம். எந்த மாதிரி ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறதுமே இந்த வீடியோலேயே கவர் ஆகிருக்கு. அதனால இந்த வீடியோ வந்து ஃபுல்லாகவே பாருங்கள். ஓகேங்களா? தெரியுதுங்களா? இது வந்து இந்த சைடு இப்போ நான் காட்டின ரோடில் சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த முன்னாடி இருக்கிற பில்டிங் எல்லாமே கொஞ்சம் ஓரளவு வேலைகள் முடிஞ்சிருக்கு. ஏன்னா இது வந்து ஃபுல்லாகவே எப்படி பண்ணுறாங்கன்னா ஜஸ்ட் வந்தாங்கன்னா உள்ளே இருக்கிற மாதிரி அந்த என்ட்ரன்ஸ் எல்லாமே அந்த மாதிரி தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உள்ள ரூம் மாதிரி வர்ற மாதிரிலாம் இல்லை. ஸோ அனிமேஷன் வீடியோஸ் வந்து பார்த்துருப்பீங்க. ஜஸ்ட்டு தூண் இருக்கும், உள்ளே வந்து ஒரு பெரிய ஸ்டேஷன் எப்படி இருக்கும், ஸோ அதே மாதிரி ஸ்டேஷன் தான் ரயில்வே ஸ்டேஷன் வந்து ராமேஸ்வரத்தில் வந்து ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஸ்டேஷன் தான் இருந்துச்சு. எல்லா ஒரு ட்ரெயினையுமே இங்கே கொண்டு வரணும், அந்த ராமேஸ்வரத்தை வந்து பெரிய லெவலில் டெவலப் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறதுக்காகவே இந்த ஸ்டேஷனை வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது கிட்டத்தட்ட இன்னொரு 8லேருந்து 1 இயர் வரையும் ஆகலாம். 8 மாசத்துல இருந்து ஒரு வருஷம் வரைய ஆகலாம். ஸோ வேலைகள் கண்டினியூவாக போய்கிட்டு இருக்கு. லீவ் நாள்னு கூட கிடையாது. ஸோ கண்டினியூவாக வேலைகள் எல்லாமே போய்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு சைடுமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கம்ப்ளீட் பண்ணிக்கிட்டு வர்றாங்க. ஸோ நான் இந்த சைடு இருக்கிற ஆங்கிளுமே உங்களுக்கு காட்டுறேன், அது மாதிரி அந்த சைடு ஆங்கிளுமே உங்களுக்கு வந்து காட்டுறேன். ஓகேங்களா? ஸோ வேலைகள் கண்டினியூவாக நடந்துக்கிட்டு இருக்கு.
புது ஸ்டேஷனை வேலை பார்க்குறவங்களும் தனியாக வேலைகள் முடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது மாதிரியே பழைய ரயில்வே ட்ராக்கையுமே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போதைக்கு, ஏன்னா இது ஒரு வருஷம் வரை ஆகலாம், அதுக்குள்ளே ட்ரெயினை உள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த ரோட் வழியாக தான் வந்திருக்கோம். ஓகேங்களா? ஜஸ்ட் உங்களுக்கு ஒவ்வொரு ஆங்கிளில் இருந்தும் நீங்களே வந்து பார்த்த மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் தெரியணும். அதுக்காக தான் நான் வந்து எல்லா ஆங்கிளையும் வித் அந்த ரோடோடையுமே காட்டுறேன். இது வந்து அந்த புது ரோட்டில் இந்த சைடு இருக்கிற பில்டிங். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி இந்த பில்டிங்காக இப்போ நான் லாஸ்ட்டாக காட்டினது. இது வந்து தனியாக இந்த சைடு இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு பில்டிங் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து அனிமேஷன் வீடியோ போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அது ஜஸ்ட் நீங்கள் யூடியூப்பில் போயிட்டு ராமேஸ்வரம் நியூ ரயில்வே ஸ்டேஷனோட அனிமேஷன் வீடியோன்னு போட்டாவே தெரிஞ்சிடும். ஸோ அதை பார்த்துட்டு நம்ம வீடியோ பார்க்கும்போது இன்னும் ப்ராப்பராக கூட உங்களுக்கு வந்து அந்த இன்ஃபர்மேஷன் வந்து புரியும். ஓகே, இந்த ஆங்கிளில் இருக்குது. ஸோ இதுதான் இந்த இது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரோடு எண்டு வரையவே போய் என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிற எல்லாத்தையுமே நான் காட்டுறேன். நீங்களுமே பார்த்துக்கிறங்க. ஓகேங்களா? ஏன்னா ஜஸ்ட்டு இப்போதைக்கு வரைய எவ்வளோ வேலைகள் முடிஞ்சிருக்கு, என்ன மாதிரி கண்டிஷனில் இருக்குது அப்படின்னு சொல்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான். ஸோ எந்தெந்த பில்டிங் எதுக்கு, ஸோ இப்போதைக்கு அடுத்து என்ன வேலை போகுது, அதெல்லாம் நமக்கு எதுவுமே தெரியாது. ஜஸ்ட் இங்கே இருக்கிறனால என்ன கண்டிஷனில் இருக்குது அப்படின்னு சொல்கிற ஒரு அப்டேட்டை வந்து உங்களுக்கு வந்து நம்ம ஷேர் பண்ணுறோம். அது மாதிரி நம்ம எல்லா ஒரு சனிக்கிழமை புதிய பாம்பன் பாலத்தோட வீடியோ போடுவோம். ஸோ நம்ம வந்து வீடியோ போடலை. ஓகேங்களா? ஸோ 5ஆம் தேதி 10வது மாதம் 2024 அந்த சனிக்கிழமை வந்து நம்ம வந்து வீடியோ கொடுக்கல. என்ன ரீசன்னா அந்த புதன்கிழமை தான் லிஃப்ட்டு அப் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த அப்டேட் கொடுத்தாச்சு, மாடி போய் என்ன அப்டேட் கொடுக்க அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் அந்த சனிக்கிழமை புதிய பாம்பன் பாலத்தோட வீடியோ கொடுக்கல. அதனால சில பேர் எதிர்பார்த்து இருந்திருக்கலாம். ஸோ அந்த அளவில் எந்த ஒரு அப்டேட்டும் கொடுக்கறதுக்கு இல்லாதனால தான் நம்ம வந்து வீடியோ கொடுக்கல. ஸோ வர்ற சனிக்கிழமை வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வீடியோ வந்து கொடுத்துடலாம். புதிய பாம்பன் பாலத்தில் வந்து வேறு என்னென்ன வேலைகள் முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிற எல்லாத்தையுமே கொடுத்துடலாம். ஸோ இந்த வீடியோ நம்ம ஷூட் பண்ணது வந்து 6ஆம் தேதி. ஓகேங்களா? ஸோ 6ஆம் தேதி 10வது மாதம் 2024 அந்த ஈவினிங் டைமில் ஷூட் பண்ணியாச்சு. உங்களுக்கு வந்து 7ஆம் தேதி இந்த வீடியோ வந்து ரிலீஸ் ஆயிரும். ஜஸ்ட் டேட்டோட சொன்னோம்னா உங்களுக்கு வந்து இவ்வளோ நாள் வரை இவ்வளோ வேலைகள் முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறது தெரிய வரும் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான். ஓகேங்களா? அந்த ரோடு நம்ம வந்தோம்னா அந்த புதுசாக வந்த ரோட்டில் டெட்டு எண்டு வரைய வந்தோம்னா இந்த வேலைகள் எல்லாமே முடிஞ்சிருக்கு. இந்த பில்டிங் எல்லாமே ரெடியாக இருக்குது. ஸோ அதை நீங்களே பார்த்துக்கிறீங்க. இதுக்கப்புறம் என்னென்னா நம்ம ஜஸ்ட் மறுபடியுமே முன்னாடி போயிட்டு உங்களுக்கு எப்போதுமே நான் காட்டுற ஆங்கிளில் இருந்தும் உங்களுக்கு வந்து காட்டிடுறேன். ஓகேங்களா? அப்போனா மட்டும்தான் உங்களுக்கு வந்து பிடிபடும். மறுபடியுமே நம்ம ஃப்ரண்ட் சைடு வந்துட்டோம். ஃபஸ்ட்டு காட்டணும்னா அந்த ஃப்ரண்ட் சைடு, அதுக்கப்புறம் இந்த பாதை வழியாக போய் தான் ஆப்போசிட் சைடு பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து இந்த சைடு உள்ள எல்லாத்தையுமே பார்த்தோம். நான் நிற்கிறதுலேருந்து பார்த்தேன்னா ரைட் ஹேண்ட் சைடு உள்ள எல்லா ஆங்கிளும் காட்டினேன். இப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்துட்டேன். அந்த அந்த ஆர்ச் மாதிரி போட்டிருந்தாங்களா அதுக்குள்ளே வந்தாச்சு. பழைய ரயில்வே ஸ்டேஷன் அந்த இருக்கிற இப்போ காட்டினது அதுக்குள்ளேயுமே போய் உங்களுக்கு வந்து காட்டுறேன். இங்கே வந்து ரெகுலராக ஒரு 2-3 நாளாக கொஞ்சம் மழை பேஞ்சிக்கிட்டே இருக்கிறனால தண்ணிகள் தேங்கி இருக்குது.
ஓகேங்களா? அதனால தான் கொஞ்சம் டிலே ஆகிட்டு. நான் வந்து சனிக்கிழமை பாம்பன் பாலம் அப்டேட்டுக்கு பதிலாக ராமேஸ்வரம் அப்டேட் வந்து கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருந்தேன். பட் என்னால் முடியலை. அந்த ராமேஸ்வரம் வந்து ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் தான் வந்து எடுக்கிற மாதிரி சூழ்நிலை ஆயிடுச்சு. ஒரு வழியாக எடுத்துட்டோம். உங்களுக்கு வந்து திங்கக்கிழமை கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ வந்துடும். ஸோ வந்து உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு ஏதாவது உங்கள் நண்பருக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா ராமேஸ்வரம் ஸ்டேஷனுக்கு வந்து ரயிலில் வரணும் அப்படின்னு சொல்கிற ரொம்ப பேர் பிளான் பண்ணலாம். அவங்களுக்கு இந்த அப்டேட் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ புது பில்டிங் ஜஸ்ட் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் நம்ம பார்க்குறோம். ஓகே, இந்த மாதிரி தான் கண்டிஷன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பழைய பில்டிங் ஏன்னா அடுத்து என்ன வேலைகள் நடக்க போகுது, இது எந்த மாதிரி வரப்போகுது, எப்போ ஓப்பன் பண்ண போகிறாங்க, இந்த பாம்பன் பாலம் மாதிரி இதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ண முடியல இந்தந்த வேலைகள் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா உள்ளே போய் நம்மளால் பார்க்க முடியலை, செக்யூரிட்டி ப்ரீச் இருக்குது. ஓகேங்களா? ஸோ ரொம்ப செக்யூரிட்டிஸ் வந்து கொஞ்சம் உள்ளே இருப்பாங்க, அவங்கள மீறி நம்ம உள்ளே போக முடியாது. ஸோ பழைய ஸ்டேஷன் மட்டும் உள்ளே போய் ப்ராப்பராக வந்து ஓரளவு நம்மளால் முடிஞ்ச அளவு வீடியோ வந்து எடுத்து கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ இது வந்து இந்த ஆங்கிள் டோட்டலாக வந்து எல்லா சைடு இருந்துமே உங்களுக்கு வந்து புதிய ஸ்டேஷனை வந்து நான் காட்டிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பழைய ஸ்டேஷனை நம்ம லாஸ்ட்டாக வரும்போது என்ன வேலைகள் நடந்துச்சோ அதே மாதிரியே வேலைகள் கண்டினியூவாக நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் பிளாட்ஃபார்ம் எதுவுமே அவ்வளவுக்கு ரெடி ஆகலை, எல்லாமே உடச்சி தான் போட்டிருக்காங்க. இப்போ இன்னைக்கு என்ன டேட்டு? 6ஆம் தேதி 10வது மாதம் 2024 அக்டோபர் 1ஆம் தேதி ட்ரெயின் விட போகிறதா சொல்லியிருந்தாங்க. இன்கேஸ் ட்ரெயின் வந்தால் கூட ட்ரெயின் வந்து நிற்கிறதுக்கு 2-3 தண்டவாளங்கள் எப்போதுமே ரெடியாக தான் இருக்குது. ஆனால் பயணிகள் வந்து இருக்கிற அளவுக்கு ராமேஸ்வரம் ஸ்டேஷன் வந்து ரெடியாக இல்லை. ஓகேங்களா? ஒரு மாதிரி அலங்கோலமாக தான் கிடக்குது. ஏன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை போய்கிட்டு இருக்கு. மணல் கொட்டி கிடக்கு சில இடங்கள்ல, சில இடங்கள்ல வந்து அந்த பிளாட்ஃபார்மை வந்து உடச்சி போட்டிருக்காங்க. அதனால இந்த கண்டிஷனில் வந்து எப்படியும் வந்து பேசஞ்சர்ஸை வந்து உள்ளே விட போகிறதில்ல. அதனால இன்னும் வரைய ராமேஸ்வரம் பழைய ஸ்டேஷனுமே அவ்வளோவா ரெடி ஆகலை. இன்னுமே கன்ஸ்ட்ரக்ஷன் போய்கிட்டு இருக்கு. நான் வெளியிலேருந்து காட்டிக்கிட்டு இருக்கேன். இன்னுமே நான் உங்களுக்கு உள்ளே போய் எல்லா ட்ராக்கையுமே நான் ப்ராப்பராக காட்டுவேன். அதனால் வீடியோவை கண்டினியூவாக பார்த்துக்கிட்டே இருங்க. தாராளமாக உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் வந்து ரொம்பவே பிடிக்கும். ஓகேங்களா? ஸோ என்னென்ன ட்ராக் ரெடியாக இருக்குது, எப்படி வந்து அந்த தண்டவாளங்கள் கிடக்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிளாட்ஃபார்மில் எங்கெங்கே உடச்சி போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்கிற எல்லாத்தையுமே கிளியராக வந்து உங்களுக்கு லாஸ்ட் வரையவே நம்ம வந்து காட்டியிருக்கோம். இப்போ முன்னாடி நான் உங்களுக்கு எடுத்துக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் உள்ளடி போய் நான் வந்து உங்களுக்கு வந்து காட்டுறேன். தெரியுதுங்களா வேலைகள் நடக்கிற எல்லாமே? பாருங்களேன், அந்த பிளாட்ஃபார்ம்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பிளாட்ஃபார்ம்லாம் உடச்சி போட்டிருக்கிறது ஃபுல்லாகவே உடச்சி தான் கிடக்கு. ஏன்னா இதையெல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணால் தான் உடனே ட்ரெயின் வந்தாலுமே நின்று அந்த வர்ற பயணிகள் வந்து கரெக்டாக இருக்கணும்ல. ஏன்னா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற இடத்துல எப்படியும் அலோவ் பண்ண போகிறது கிடையாது. அதனால எனக்கு தெரிஞ்சு இந்த அக்டோபர் ஃபுல்லாக கூட ட்ரெயின் ஓடுறதுக்கு வாய்ப்பு இல்லை.
பார்ப்போம். அட்லீஸ்ட் அவங்க புதிய பாம்பன் பாலத்தை திறந்தாலுமே ராமேஸ்வரம் வரைய ட்ரெயின் வருமா அப்படின்னு சொல்கிறது கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு ட்ராக் வந்து ரெடியாக இருக்குது. அடுத்த ஒரு ட்ராக்கும் ரைட்டாக இருக்குது. இந்த 3 ட்ராக்குமே ரெடியாக தான் இருக்குது. பட் என்னென்னா அந்த பிளாட்ஃபார்ம் எல்லாம் சரியில்லாமல் இருக்குது. அது மாதிரி இந்த 3வது ட்ராக்கு அப்புறம் வந்து அந்த பிளாட்ஃபார்ம் உடச்சி போட்டிருக்காங்களா, சென்டரில் வந்து இன்னொரு ட்ராக்குமே ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கான இடைவெளி இருக்குது. ஓகேங்களா? ஸோ இன்னுமே எதுவும் புதுசாக பண்ண போகிறாங்களா, இல்லை அந்த பிளாட்ஃபார்மை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறாங்களா அப்படின்னு சொல்கிறது தெரில. ஆனால் என்னோட நோக்கம் என்னென்னா அந்த பிளாட்ஃபார்ம் உடச்சிருக்கிறதுக்கான ரீசன் வந்து இன்னும் பிளாட்ஃபார்மை இன்க்ரீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் தெரியுது. இன்னுமே ஜஸ்ட் நான் உள்ளே போயுமே உங்களுக்கு வந்து சென்டரில் இருந்துமே உங்களுக்கு வந்து கவர் பண்ணி காட்டுறேன். அந்த சைடும் எப்படி கண்டிஷன்ஸில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியுதுங்களா? ஸோ எல்லாமே வேலைகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. தெரியுதுங்களா? ஸோ இதுதான் வந்து இப்போதைக்கு ராமேஸ்வரம் ரயில்வே ஸ்டேஷனோட கண்டிஷன். ஸோ இன்னுமே வீடியோ போய்க்கிட்டு தான் இருக்கும். அதனால நீங்கள் பொறுமையாக உட்காந்து இன்னும் எப்படிலாம் கண்டிஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறத நீங்களே வந்து பார்த்துக்கிறங்க. ஏன்னா நான் ஃபுல்லாகவே எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு அவசியமும் இல்லை. ஜஸ்ட் நீங்கள் பார்த்தாவே உங்களுக்கு வந்து புரிஞ்சிடும். ஸோ புதிய ரயில்வே ஸ்டேஷன் வந்து எந்தெந்த ஆங்கிளில் எப்படி எப்படிலாம் கன்ஸ்ட்ரக்ஷன் போய்கிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறதுமே காட்டிட்டேன். பழைய ரயில்வே ஸ்டேஷனும் நம்மளுக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ உள்ளே வந்து உங்களுக்கு அந்த ட்ராக்கு அங்கே நடந்துக்கிட்டு இருக்கிற வேலைகள் எல்லாத்தையுமே காட்டியிருக்கோம். அதனால தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னு நினச்சிங்கன்னா ஒரு லைக்கை போட்டுட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அப்படின்னா மட்டும்தான் நமக்குமே மறுபடியும் ஒரு வீடியோஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிற ஒரு ஆர்வம் வரும். ஓகேங்களா? ஸோ இதுவரைய இந்த வீடியோ பார்த்தா நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அப்படியே வீடியோவை கண்டினியூவாக பார்த்து நமக்கு ஒரு சப்போர்ட் கொடுங்க.